Hi friends, தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டிற்கான தொடக்க விழா பயங்கர பரபரப்பா ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. thalapathy நிகழ்ச்சிக்கு என்ட்ரான உடனே கெட் அவுட் அப்படின்ற ஹேஷ்டேகுக்கு தன்னோட முதல் கையெழுத்தை போட்டிருக்காரு. அதாவது மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் அண்ட் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில விஷயங்களுக்காக thalapathy கையெழுத்து போட்டிருக்காரு. அண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே பிரசாந்த் கிஷோர் அவர்களும் வந்திருக்காரு. ஸோ தளபதியோட சேர்ந்து எல்லாரையும் ஒன்னா பார்க்க பயங்கர மாசா இருக்கு. அண்ட் ஒரு மிகப்பெரிய திருப்பம் என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் tvkவோட வியூக வகுப்பாளராக ஒர்க் பண்ண போறது இல்லையா, tvkவோட பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வச்சிருக்கிற ஜன் சுராஜ் அப்படின்ற கட்சியை கூட்டணி மாதிரி வச்சு செயல்பட போறாராம். அதாவது தேசிய அளவில் கொள்கை ரீதியா ரெண்டு பேரும் சேர்ந்து இறங்க போறாங்களாம் காலத்துல. அண்ட் இவங்க ரெண்டு பேரோட சில இந்தியா கூட்டணி கட்சிகளும் இணையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் thalapathy Prashanth Kishore அவர்களுக்கு சப்போர்ட்டா நிக்க போறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தளபதிக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களோட கட்சி சப்போர்ட்டா நிக்க போகுது. சோ இது யாருமே கெஸ் பண்ணாத ஒரு விஷயம். அண்ட் இந்த முதலாம் ஆண்டு விழா ஃபங்க்ஷன்ல பாத்தீங்கன்னா இருபத்தோரு வகையான சைவ உணவு விருந்து வழங்கப்படுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு உணவு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நிகழ்ச்சியோட என்ட்ரன்ஸ்லயே tvk ஃபார் டிஎன் அப்படின்ற மாதிரி தொண்டர்கள் செல்ஃபி எடுக்கிறதுக்கான செல்ஃபி பூத்தும் இருக்கு. தென் அதே மாதிரி I love tvk அப்படின்ற மாதிரியான செல்ஃபி பூத்தும் இருக்கு. ஸோ ஒரு காம்பாக்டான நிகழ்ச்சியா நடந்தாலும் ஒரு வெல் பிளான்டா சூப்பரா நடந்துட்டு இருக்கு. அண்ட் இன்னும் கொஞ்ச நேரத்துல thalapathy எப்படியும் பேசுவாரு. ஸோ என்ன பேசுறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.